ஆபிரகாம் இடத்துல கர்த்தர் சொன்னாரு, நீ உன் தேசத்தையும் உன் வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆதி அன்பு. ஆபிரகாமுக்கு கர்த்தர் மீது ஆதி அன்பு. புறப்பட்டு வந்து விட்டார். என்ன சொன்னாலும் நான் செஞ்சிருவேன். என்ன கர்த்தருக்காக என்ன வேணா செய்வேன் பிரதர். கர்த்தருக்காக கர்த்தர் சொன்னார்னா நான் என்ன வேணா செய்வேன் பிரதர். ஆதி அன்பு. நாட்கள் போக போக இருபத்தைந்து வருடம் ஆயிடுச்சு. கர்த்தர் ஆபிரகாம் கிட்ட என்ன பரிசோதித்தாரு? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. கர்த்தர் ஆபிரகாம் கிட்ட என்ன சோதித்து கொண்டே இருந்தா தெரியுமா? அவருக்கு ஆதியிலே கொண்டிருந்த அன்பு இப்போதும் இருக்குதா? ஆதியிலே கொண்டிருந்த அன்பு இப்போதும் இருக்குதா? ஈசாக்கை கொடுத்த பின்பு, இஸ்மவேலை கொடுத்த பின்பு, இஸ்மவேலை கர்த்தர் கொடுக்கிறாரு, ஒரு பிள்ளையை கொடுக்கிறாரு. அந்த பிள்ளையை வீட்டை விட்டு துரத்தி விட சொல்றாரு. அந்த பிள்ளையை அவர் துரத்தி விடுகிறார். அவருடைய மனைவி ஆகாரையும் துரத்தி விடுகிறார். இன்னொரு இன்னொரு சாராளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. நூறு வயதில், அவருடைய நூறு வயதில் ஒரு குழந்தை பிறகுது. கர்த்தர் சொல்றாரு, இந்த பிள்ளையை கொண்டு வந்து எனக்கு பலி கொடு என்று சொல்றாரு. இந்த பலியை கொடு என்று சொல்லும் போது ஆபிரகாம் வந்து பலி கொடுக்க வந்தார். பிரியமானவர்களே, இந்த பலி கொடுக்கும் போது ஆபிரகாம் சொன்னாரு, கர்த்தர் சோதிக்கிறாரு, உனக்குள்ள இருந்த நான் வீட்டை விட்டு புறப்பட்டு வா என்று சொன்னேனே, அப்ப நீ வந்திய. உன் தேசத்தை விட்டு வா என்று சொன்னேனே, அப்ப நான் வந்திய. உன்னுடைய இனத்தை விட்டு வா என்று நான் சொன்னேனே, அப்ப நீ வந்திய. இப்ப ஈசாக்கு உன் கையில இருக்கிறான், நூறு வயதுல இருக்கிற பிள்ளை உன் கையில இருக்கிறான். இந்த பிள்ளை உன்னை எனக்கும் உனக்கும் நடுவிலே இருக்கிறதை போல நான் காண்கிறேன். ஆமென். எனக்கும் உனக்கும் நடுவிலே இருக்கிறதை போல காண்கிறேன். ஏனென்றால் கர்த்தர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உன் நேசகுமாரனாகிய ஈசாக்கு என்று சொல்லுகிறார். உன் நேசகுமார், இதுவரையிலும் நான் தான் உன்னுடைய நேசமா இருந்தேன். இதுவரையிலும் நீ எனக்காக எது வேணாலும் செய்யறதுக்கு நீ ஆயத்தமா இருந்த. இப்ப உனக்கும் எனக்கும் நடுவில் ஈசாக்கு வந்திருக்கிறான். அவன் மேல நீ ரொம்ப நேசமா இருக்கிறத நான் அறிந்திருக்கிறேன். இப்ப நான் என்ன பரிசோதிக்கிறேன்னா, ஆதியிலே கொண்டிருந்த அன்பு உனக்கு அப்படியே இருக்குதா? ஈசாக்கு வந்தவொடனே உன்னுடைய அன்பு மாறிடுச்சா? இல்ல நான் தான் உனக்கு முக்கியமா, இல்ல உன்னுடைய பிள்ளையாகிய ஈசாக்கு தான் உனக்கு முக்கியமா? ஆபிரகாமை கர்த்தர் பரிசோதித்தார். ஆபிரகாம் விசுவாச அறிக்கை செய்தது. அந்த அறிக்கை என்ன தெரியுமா சொல்லுச்சு? ஈசாக்கை விட நீரே எனக்கு முக்கியம் என்று ஆபிரகாம் அறிக்கையிட்டான். ஈசாக்கை விட நீரே எனக்கு முக்கியம். ஆபிரகாமை பொறுத்தவரையிலும் இன்னும் நூறு ஈசாக்கை கொடுத்தாலும் என் தேவனே எனக்கு முக்கியமானவர் என்று அறிக்கையிடுகிறவராக இருந்தார். ஆமென். அதனால்தான் கர்த்தர் கர்த்தர் சொன்னார், ஆபிரகாமை ஆபிரகாமை சொன்னாரு, என் சிநேகிதன் என்று சொன்னார். ஆபிரகாமை என் சிநேகிதன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன நிலையில இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பாருங்க.